அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை நொய்ய உரையேல், அற்பமான வார்த்தைகளை பேசாதே. இதனை உணர்த்தும் ஒரு மனம் கவர்ந்த கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். கோட்டம்பட்டி என்னும் கிராமத்தில் யாதவ் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். யாதவ் நல்ல மனம் கொண்டவன்தான். ஆனால் பேசும்போது சில நேரங்களில் யோசிக்காமல் அற்பமான வார்த்தைகள் பேசிவிடுவான். ஒரு நாள் பள்ளியில் அவன் தோழன் விமல் தன் வரைபடம் சரியாக வரவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்தான். அதை பார்த்த யாதவ், இது வரைபடமா, இல்லை கரும்பலகையா என்று சொல்லி சிரித்தான். விமல் எதுவும் சொல்லாமல் அமைதியாக தன்னிடத்தில் அமர்ந்து கொண்டான். விமலின் முகத்தில் தெரிந்த துயரத்தை ஆசிரியர் கவனித்தார். ஆசிரியர் யாதவையை அழைத்து, யாதவா, இந்த பனையை பாரு என்று சொல்லி அந்த பனையின் முனையில் சிறிய கீறல் போட்டார். இப்போது இதை முந்தைய மாதிரி சரி செய்து பாரு என்றார். யாதவ் முயன்றான். ஆனால் கீறல் அழியவில்லை. அப்போது ஆசிரியர் சொன்னார், யாதவா, பனையில் கீறல் வந்தால் அது எளிதில் மறைந்து விடாது. அதுபோல் வார்த்தைகளால் பிறருக்கு ஏற்படும் மனக்காயமும் சீக்கிரம் மாறாது. யாதவ் தன் தவறை உணர்ந்து, ஆசிரியரே, இனிமேல் யோசித்துதான் பேசுவேன், யாரையும் காயப்படுத்த மாட்டேன் என்று உறுதியெடுத்தான். அந்த நாள் முதல் யாதவ் அன்பாக பேசி பழகும் சிறுவனாக மாறினான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: அற்பமான காயப்படுத்தும் வார்த்தைகளை பேசாதே. நல்ல வார்த்தை மனதை மலராக மாற்றும், தீய வார்த்தை கண்ணீராக மாற்றிவிடும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.